வணக்கம் நண்பா, இது உங்கள் Wrestling Family 2.0. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, WWE எடுத்த ஒரு மோசமான முடிவுனால இப்போ வந்து WWE fans எல்லாமே வந்து இப்போ வந்து WWE மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோவத்தில் வந்து இருக்காங்க. அதாவது என்ன வந்து நம்ம WWE வந்து ஒரு சம்பவத்தை வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னா, சம்பவம் அப்படிங்கிறது ஒரு தரங்கட்ட ஒரு விஷயத்தை வந்து நம்மளோட WWE வந்து பண்ணிட்டாங்க. அது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது நம்மளுடைய ஜான்சனாவோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து நம்மளோட WWE வந்து இப்போ வந்து நம்மளுடைய கும்தரை வந்து சேலஞ்சராக வந்து வச்சுருக்காங்க. கும்தர் தான் வந்து இப்போ வந்து நம்மளுடைய ஜான்சனாவோட அந்த கடைசி மேட்ச்சில் வந்து நம்மளுடைய ஜான்சனாவை வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ண போகிறது யார் அப்படின்னா, நம்மளுடைய ரிங் ஜெனரல் கும்தர் தான் வந்து அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து WWE வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ இதில் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. அதாவது இப்போ வந்து எல்ஐ நைட்டை வந்து நீங்கள் வந்து ஜான்சனோட அந்த கடைசி மேட்ச்சில் கூட நீங்கள் வச்சுருந்துருக்கலாம். ஆனாலும் நீங்கள் எதுக்கு கும்தரை வச்சிங்க? அது இல்லாமல் வந்து இப்போ வந்து நம்முடைய கும்தரை வச்சு WWE வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ரெஸ்லரையும் வந்து வழி அனுப்பி வைக்கிறது, அது ரிட்டையர்மெண்ட் பண்ணுறது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்முடைய கும்தர் தான். இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய கோல்டுபர்க்கை வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணது யாருன்னா நம்முடைய கும்தர் தான். இப்போ ஜான்சனாவை வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ண போகிறது யாருன்னா அதுவும் நம்முடைய கும்தர் தான். அதுக்கப்புறம் 2026 நம்முடைய ஏஜே ஸ்டைலை வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ண போகிறது யாருன்னா அதுவும் நம்முடைய கும்தர் தான். அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து WWE top 1 super ஸ்டாராக இருந்த எல்லா ரெஸ்லருமே ரிட்டையர்மெண்ட் பண்ணுறது யார் அப்படின்னா முழுக்க முழுக்க நம்முடைய கும்தர் தான். ஏன் வேறு ரெஸ்லரே உங்களுக்கு வந்து கிடைக்கலையா அப்படிங்கிறதா ஒரு ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பீனியன். இப்போ வந்து WWEலேருந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பவரான ரெஸ்லர் யாருன்னா நம்முடைய கும்தர் தான். இப்போ வந்து நம்முடைய கும்தருக்கும் நம்முடைய ஜான்சனாவுக்குமான அந்த ஃபைனல் மேட்ச் நடக்குது. இதில் வந்து நீங்கள் வந்து ஜான்சனா வந்து 25 வருஷமாக வந்து WWEக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு, எவ்வளோ விஷயங்கள் வந்து அவர் வந்து விட்டு கொடுத்துருக்காரு. அவரோட எல்லா கெரியருமே வந்து WWE அப்படிங்கிறக்காக அர்ப்பணிச்சிட்டார். ஆனாலும் நம்முடைய ஜான்சனாவை வந்து நீங்கள் வந்து அவரோட கடைசி மேட்ச்சில் வந்து வின் பண்ண வைப்பீங்களா இல்லை தோல்வி அடைய வைப்பீங்களா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய கோல்டுபர்க்குக்கும் நம்முடைய கும்தருக்குமான மேட்ச் நடந்துச்சு. இது வந்து நம்முடைய கும்தரோட அதுவும் நம்முடைய கோல்டுபர்க்கோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய கும்தர் வந்து அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய கோல்டுபர்க்கு க்ளீனாக பீட் பண்ணிட்டாரு. நம்ம என்ன நினச்சோம் அப்படின்னா, நம்முடைய கோல்டுபர்க்கு வந்து அந்த மேட்ச்சில் வந்து ஃபைனல் மேட்ச்சில் வந்து வின் பண்ணுவார். வின் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு செலப்ரேஷனோட நம்மளுடைய WWE வந்து நம்மளுடைய கோல்டுபர்க்கை வந்து வழி அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த எந்த விதமான கருமத்தையும் நம்மளோட WWE வந்து பண்ணாமல் நம்மளுடைய கோல்டுபர்க்கை வந்து அந்த இடத்துல வந்து அதே சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் தான் நம்முடைய கோல்டுபர்க்கை வந்து நம்முடைய கும்தர் வந்து க்ளீனாக பீட் பண்ணி வைக்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து வச்சுட்டாங்க. அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து அந்த மத்தியில் வந்து அது அவ்வளோக்கு வந்து பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து நம்முடைய அந்த மேட்ச்சில் வந்து நம்முடைய கும்தர் வின் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நம்முடைய கோல்டுபர்க் வந்து அந்த இடத்துல வந்து செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறப்ப அந்த செலிப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கப்பே நம்முடைய WWE என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு வந்து நமக்கு வந்து பிரேக் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து விட்டுட்டாங்க. ஆனால் அங்கே வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியாதனால அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. அந்த ஒரு கேவலமான ஒரு சம்பவத்தை வந்து நம்முடைய கோல்டுபர்க்குக்கே வந்து நம்முடைய WWE வந்து பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து நம்முடைய கோல்டுபர்க்குக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணுனீங்க அதே மாதிரியே வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து ஜான்சனாவுக்கும் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
அதாவது இப்போ வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா ரெஸ்லரையும் ரிட்டைர்மெண்ட் பண்ணுறது யாருன்னா அது வந்து Gunther தான். கும்தரால் மட்டுமே தான் எல்லா ரெஸ்லரையும் வந்து ரிட்டைர்மெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானத்துக்கு வந்து நீங்கள் வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸு கேட்குறாங்க. அவங்க கேட்குற கேள்வி கண்டிப்பாக உண்மையான ஒரு கேள்வி தான். அது இல்லாமல் வந்து இப்போ வந்து ரிட்டைர்மெண்ட் பண்ண போகிறார் அப்படின்னா இதில் வந்து நம்முடைய எப்படி சொல்கிறேன்னா நம்முடைய Gunther வந்து இன்னும் எப்படியோ ஒரு குறைஞ்சது வேல்யூவாக வந்து நம்முடைய Gunther வந்து இன்னும் வந்து ஒரு 20 வருஷத்துக்கிட்ட வந்து நம்முடைய இருப்பார். 20 வருஷம் அப்படிங்கிறது இன்னும் ஒரு 10 வருஷமாவது நம்முடைய தாராளமாக வந்து நம்முடைய Gunther வந்து WWE வந்து ஃபைட் பண்ணுவார். அதனால் கடைசி ஜான்சனோட கடைசி மேட்ச்சு ஜான்சனா இதுக்கப்புறம் வந்து WWEக்கு வர போகிறான்னு கேட்டால் கண்டிப்பாக வர மாட்டார். நம்முடைய ஜான்சனாவே வந்து சொல்லிட்டார், அதாவது இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ரெசல் பண்ண மாட்டேன், அதாவது ஃபைட் அப்படிங்கிறது வந்து நான் பண்ண மாட்டேன். இதுதான் 2025 December month Saturday night main ஈவெண்ட்டில் வந்து நடக்குதுல்ல, அதுதான் என்னோட கடைசி மேட்ச். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து WWEல வந்து மேட்ச் விளையாட மாட்டேன். WWE கூப்பிட்டாங்க அப்படின்னா WWEக்கு வந்து உதவி செய்யணும் அப்படிங்கிறக்காகவும் ரெசல்மனியா, சம்மர் ஸ்லாம், ராயல் ராம்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு சஸ்பென்ஸான ஒரு ரிட்டர்னாகவும் அதுமாதிரி செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காகவும் ஒரு டிக்கெட் சேலிங் வந்து ரொம்ப கம்மியாக போகுது, அதை ஹைப்னஸ் ஏற்றணுங்கிறக்காகவும் அதில் வந்து ஒரு ஸ்டோரி லைன் வந்து ரொம்ப ரொம்ப டவுனாக போகுது. இப்போ வந்து நம்முடைய ராக்லாம் வராருல, ராக் வந்து ஒரு ஸ்டோரி லைன் வந்து எவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டோரிலாம் கொண்டுட்டு போகிறல. அதே மாதிரி ஒரு ஸ்டோரி லைனுக்காகவும் WWE அதாவது ஆல்மோஸ்ட் ஒரே வாக்கியத்தில் சொல்லணும் அப்படின்னா WWE வந்து அவங்களோட தேவைக்காக கூப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து WWEக்கு வந்து நான் 100% வந்து நான் உதவுவேன். ஆனாலும் எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து மேட்ச் விளையாட மாட்டேன். நான் டிசம்பர் மந்த் விளாட்றல, 2025 டிசம்பர் மந்த் விளாட்றல, அதுதான் வந்து என்னோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி முடிச்சிட்டாரு. அதனால் இப்போ கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து நீங்கள் வந்து ஜான்சனா வந்து வின் பண்ண வைப்பீங்களா, இல்லை வளர்ந்து வர ரெஸ்லரான நம்முடைய Gunther இன்னும் கம்பல்சரி வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கிட்ட வந்து அவர் வந்து ஃபைட் பண்ணுவார். அவரை வந்து இளம் ரெஸ்லர் தான், வளர்ந்து வர ரெஸ்லர் வந்து அந்த இடத்துல வந்து ஜான்சனோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து கும்தரை வந்து அந்த இடத்துல வந்து நம்முடைய ஜான்சனா பீட் பண்ணி நம்முடைய ஜான்சனா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட நீங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து வழி அனுப்புவீங்களா, இல்லை அந்த ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து பண்ணாமல் இப்போ வந்து கோல்டுபர்க்குக்கு ஒரு சம்பவத்தை பண்ணீங்க தெரியுமா? அதாவது கோல்டுபர்க்கை வந்து நம்முடைய Gunther வந்து க்ளீனாக பீட் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாக இருந்தார். கோல்டுபர்க்கு வந்து நம்முடைய பிராக் லெஸ்னராக ஷாக்கிங்லேயே வந்து ரிட்டர்ன் கொண்டுட்டு வந்து அவரோட மேட்சஸ்லாம் முடிச்சதெல்லாம் நம்முடைய கோல்டுபர்க்குக்கும் நம்முடைய பிராக் லெஸ்னரோட அந்த ஒரு மேட்ச்லாம் வந்து குயிக்கான ஒரு மேட்சாக இருந்துச்சு. அதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இம்பாக்டாக க்ரியேட் பண்ண அந்த ஒரு மேட்ச். அப்பேற்பட்ட நம்முடைய கோல்டுபர்க்கே வந்து நீங்கள் வந்து ஒரு சாட்டர்டே நைட் மெனியூட்டில் வந்து நம்முடைய கும்தரை வச்சு நீங்கள் வந்து ஜோலியை முடிச்சு விட்டீங்க. ஆனாலும் அதே மாதிரி நீங்கள் வந்து ஜான்சனாக்கும் பண்ணிடுவீங்களா அப்படிங்கிற தான் ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனாக்கே வந்து தெரிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் வந்து இப்போ வந்து நம்முடைய ஜான்சனாக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதாவது என்னை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து என்னை வந்து Gunther தான் வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து பண்ண போகிறான், அதில் வந்து எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து எனக்கு உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜான்சனை வந்து சொல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிடுறாரு. அவர் என்ன மாதிரி சொன்னார், அது அவர் சொன்ன ஒரு விதமே வந்து வேறு மாதிரி இருக்குது. அதாவது நான் வந்து இப்போ 2025 வந்து நான் வந்து கடைசி மேட்ச் வந்து நான் WWEல விளையாடுறேன்னா இதுக்கப்புறம் வந்து நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னா என்னை வந்து யாருமே வந்து கண்டுக்க மாட்டாங்க, ஃபேன்ஸ் வந்து என்னை வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. இப்போ வந்து ரிட்டையர்மெண்ட் முடிச்சுட்டு அப்படின்னா ஜனவரி மந்த் வந்து ராயல் ரம்பிள் நடக்குது, பிப்ரவரி மந்த் வந்து எலிமினேஷன் சேம்பர் நடக்குது, அதே ஏப்ரல் மந்த் வந்து ரெசல்மேனியா நடக்குது. அதே திரும்பி வந்து செப்டம்பர் அக்டோபரில் வந்து மணி இந்த பேங்கு, சம்மர் ஸ்லாம் அப்படிங்கிற மாதிரி ஆல்மோஸ்ட் வந்து எல்லா பேப்பரையும் போய்கிட்டு இருக்கப்போ அந்த மேட்சஸில் வந்து அந்தந்த பேப்பரில் வந்து அந்தந்த மேட்சஸ் வந்து எப்படி இருக்குது, அந்த ரெஸ்லர் வந்து யார் வின் பண்ணுவா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு நோக்கத்தை தான் ஃபேன்ஸ் வந்து அதிகமாக விரும்புவாங்க. தவிர நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படின்னா என்னை வந்து யாருமே துளி கூட வந்து என்னோடய ஞாபகங்கள் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு ஃபேன்ஸுக்குமே வந்து இருக்காது, என்னை வந்து மறந்துடுவாங்க. அது வந்து WWE வந்து என்னை வந்து மறந்துடுவாங்க. ஏன்னா என்னோடய உதவி அப்படிங்கிறது வந்து WWEக்கு இல்லை, என்னால் வந்து எந்த விதமான பெனிஃபிட்டுமே WWEக்கு இல்லை, கிடைக்கல அப்படிங்கிறப்ப என்னை வந்து WWE வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் அவங்களே யூஸ் பண்ணல அப்படிங்கிறப்ப ஃபேன்ஸு நீங்களாம் வந்து என்னை வந்து நினைப்பீங்களான்னு கேட்டால் அதெல்லாம் நினைக்க மாட்டீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான இதுதான் உண்மை, இதுதான் வந்து கரெக்டான ஒரு டிசிஷன், இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜான்சன் வந்து அது ஓப்பன் டாக்காக ஒரு உண்மையை வந்து உடச்சி விட்டாரு. அது உண்மையானு கேட்டால் கண்டிப்பாக உண்மை தான். அது இப்போ நம்ம இருக்கப்போனா ஜான்சனை போயிட்டார் அப்படிங்கிறப்ப திரும்பி வந்து நம்முடைய ஜான்சனாவெல்லாம் நினைப்போமா? யாரும் நினைக்க மாட்டோம். இப்போ நம்முடைய ராக் இருக்காருன்னா ராக் வந்து இப்போ எப்போ வருவார் எப்போ வருவார் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோமா? இல்லை இல்லை. இப்போ ரோமன் ரெயின்ஸ் இருக்காரு, ட்ரூ மேக்கன்டர் இருக்காரு, கோடி ரோட்ஸ் இருக்காரு, சிஎம் பங்க் இருக்காரு, பிராக் லெஸ்னர் இருக்காரு. அந்த ரெஸ்லர் தானே நம்ம அதிகமாக வந்து பார்க்குறோமே தவிர போன ரெஸ்லர் வந்து யாராச்சும் நம்ம கவனிக்கிறோமா? யாரும் கவனிக்க மாட்டோம். அது மாதிரி ஜான்சனும் அதே மாதிரி தான். எத்தனை பேர் வந்து ஜான்சனா வந்து மிஸ் பண்ணுவீங்க, எத்தனை பேர் வந்து ஜான்சனா வந்து ரிட்டன் எப்போ வருவார் அப்படிங்கிற மாதிரி எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து ரிசர்வ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்முடைய ஜான்சனாக்கு வந்து அந்த சாட்டர்டே நைட் மெயின் இவெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது வந்து இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்மை. ஏன்னா இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி, மிகப்பெரிய ஒரு கொஷின் மார்க் என்ன, பட் இதுதான் ஜான்சனாவை வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்கிறேன்னா ஒரு வெற்றியோடு வந்து நீங்கள் வந்து வழி அனுப்பி வைப்பீங்களா, இல்லை அந்த இடத்துல கோல்டுபர்க்கு மாதிரி நம்முடைய ஜான்சனாக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை கொடுத்து நீங்கள் வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. உங்களோட ஒரு ஒப்பீனியன் படி ஜான்சனாவை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோட, அதுவும் கும்தரை வந்து பீட் பண்ணி நம்மளுடைய ஜான்சனா வந்து ஒரு வெற்றியோட வழி அனுப்புனா நல்லா இருக்குமா, இல்லை நம்முடைய கும்தர் வந்து நம்முடைய ஜான்சனாவை க்ளீனாக பீட் பண்ணி அந்த இடத்துல நம்முடைய ஜான்சனாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியோட வழி அனுப்புனா நல்லா இருக்குமா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஆனாலும் நம்மளுடைய ஜான்சனாவோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்சை வந்து பார்க்கறதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து எல்லா, அதாவது ரெஸ்லிங் வேர்ல்டு வைஸ் வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. நம்மளுடைய ஜான்சனோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்சை பார்க்கறதுக்கு வின்ஸ் மெக்மேன் வராரு அப்படிங்கிற ஒரு அப்டேட் இருக்குது, ராக் வராரு, பிராக் லெஸ்னர் வராரு, அதுக்கப்புறம் ஸ்டெப்னி மெட்மேன் வருவாங்க அப்படின்னு ஒரு அப்டேட் இருக்குது. அது இல்லாமல் அது அமெரிக்காவோட பிரசிடென்ட்டான டொனால்டு ட்ரம்ப் கூட வந்து இந்த லாஸ்ட் ஜான்சனோட லாஸ்ட் மேட்ச் வந்து பார்க்கறதுக்காக வருவார் அப்படிங்கிற மாதிரி அதிகமாக சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்க மாதிரி அது இல்லாமல் ஏகப்பட்ட WWE ரெஸ்லராக இருக்கட்டும், இல்லை முன்னாள் ரெஸ்லராக இருக்கட்டும், அது இல்லாமல் பல செலிப்ரிட்டிஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஜான்சனாவோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்சை வந்து நாங்கள் வந்து பார்க்கறதுக்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப ஈகராக வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுடைய WWE வந்து நம்மளுடைய ஜான்சனாவை அவரோட கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியோடு வந்து வழி அனுப்புகிறாங்களா, இல்லை தோல்வியோட ஒரு பெரும் தோல்வியோடு வந்து நம்முடைய ஜான்சனாவை வந்து வழி அனுப்புகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வேணால் பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து சொல்கிறதுக்கு எந்த விதமான இல்லை. ஏன்னா இதே அந்த ஜான்சனோட அந்த ஃபைனல் மேட்ச்சில் வந்து நம்மளுடைய எல்ஏ நைட் மோதிருந்தாருன்னா எல்ஏ நைட்டை வந்து நம்முடைய ஜான்சன் வந்து க்ளீனாக பீட் பண்ணாலும் எல்லாருமே வந்து ஓகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்முடைய குந்தரை வந்து நம்முடைய ஜான்சனாக பீட் பண்ணால் ரொம்ப அது டூ மச்சாக இருக்கும். ஆனாலும் WWE பண்ண ஒரு மிகப்பெரிய ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் என்னென்னா, ஜான்சனோட அந்த ஃபைனல் மேட்ச்சில் வந்து நம்முடைய எல்ஏ நைட்டை வந்து வின் பண்ணாமல் நம்முடைய குந்தரை வின் பண்ண வச்சு நம்முடைய குந்தருக்கும் நம்முடைய ஜான்சனுக்கான அந்த ஃபைனல் மேட்ச், அது இல்லாமல் ஜான்சனோட அந்த கடைசி ரிட்டையர்மெண்ட் மேட்ச்சில் வந்து நம்முடைய குந்தர் தான் வந்து நம்முடைய ஜான்சனா வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு வச்சாங்க பார்த்தீங்கன்னா, WWE எடுத்ததுலேயே ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் என்னன்னா கண்டிப்பாக இதுதான் அப்படின்னு நான் சொல்லுவேன். WWE எடுத்த இந்த முடிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத மறக்காம. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் WWE எடுத்த ஒரு முடிவிலே ஜான்சனாவோட அந்த ஒரு விஷயத்தில் வந்து எடுத்த முடிவிலே ஒரு ஒஸ்ட்டான ஒரு டிசிஷன் என்னன்னா கண்டிப்பாக இந்த ஒரு டிசிஷன் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன்.